ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து நூறு ரூபாய் பிடிச்ச சூப்பரான ஒரு வேட்டைன்னு சொல்லலாம். அவர் வந்து தூண்டில்ல வந்து வைகை ஆற்றுல பிடிச்சிருக்காப்புல. இந்த மீனெல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்க.
எடுத்துட்டு இந்த மாதிரி வீடியோ வேணும்.
ஏ அத்தி அப்படியே ஓரத்துக்கு கொண்டு வா மாமா, போதும் விளையாட விட்டது.
ஹலோ, மீன் எடுக்க முடியாது. மீன் எடுக்க முடியாது. இங்கே ரோடத்தை கொண்டு வருவோம். அந்த குச்சி யார் குச்சி எடுங்க?
அந்த குச்சையும் போட்டு இழுக்குது.
ஏய் எடுங்க, அந்த குச்சி எடுத்து போங்கடா
ஐயோ
அதுலயும் சிக்கிருச்சு மாமா.
முத.
ஏய் கண்டையை வெளியேடு. இல்லை அவசரப்படாதீங்க.
இப்படி குச்சி இப்படி
ம் வாங்கி போடு.
தோழரே, இன்னைக்கு நரிமுகம் தோழரே.
போடு.
எப்படா
ஆ வீடியோ ஓட்டிகிட்ருக்கு. மூணாவது போடு.
ம் ஒரு கண்டை அடிச்சா ரெண்டா சிலை படிச்சேன் பெருசா.
வாங்க வாங்க, நைஸாக வாங்க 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 வாங்க, நைஸாக வாங்க, தேவைப்படாமல் வாங்க, நைஸாக வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பைய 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 பைய
ம் அப்படியே ரெண்டு அடிக்கு அப்படியே அப்படியே தூக்கிட்டு ஆ வாடி.
பார்த்து தூக்கணும் சல்லுன்னு தூக்கிறேன். ஆ நேற்று போட்டது தான்.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
ஆ ஆ
இது இதோட பெருசு ஒன்று இருக்கு, இதோட பெருசு.
இங்கே பாரு. இதோட ஏய்
நல்லா சைஸுடா.
வீடியோ போட்டு தூக்கி பிடி.
மூணு இதோட மூணா
மோகன் பேஸ்.
நூறு பாய் அடிச்சு தள்ளிட்டாரு. ஆ அவரே மூணுமே அடிச்சிட்டாப்புல. ரெண்டு ஜான் ஒன்றா.
ஏய் நான் ரெண்டு ஜாமீன்
ஆ மூணாவது அது ரைட்டு.
ஐயா.
ஆமாம், மூணாவது கண்டை.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நூறு ரூபாய் வந்து இன்னைக்கு பிடிச்சி நம்ம சேனலில் காமிச்சிருக்க மீனை பாருங்கள். சூப்பரான ஒரு மீன், தூண்டில்ல பிடிச்சதான், மண்புழு போட்டு. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை சமயநல்லூருக்கு பின்னாடி வைகை ஆறு தான் இந்த இடம். லொக்கேஷன் வந்து கொஞ்சம் முள்ளுக்குள்ளே போய் தான் பிடிச்சிருக்காங்க. அவர்னால எல்லா மீனையும் காட்ட முடியாதனால ஒரு மீன் சூப்பராக காமிச்சிருக்காரு. ஏன்னா அந்த வீடியோ எடுக்க முடியல அவர்னால. இருந்தாலும் நம்ம சேனலுக்கு சூப்பராக காமிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் லைக்கு தான் எங்களுக்கு பெரிய ஒரு விஷயம், எங்களுக்கு ஒரு வெற்றின்னு சொல்லலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். எங்கள் சேனலுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.